பதினெட்டாவது இந்த ஞாயிற்றுக்கிழமையில் குறிப்பாக ஒரு நல்ல கதை ஓமை வடிவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கதை ஒரு சாதாரண கதை அல்ல, நம் அனைவருடைய வாழ்விலும் நடக்கின்ற ஒன்றுதான். காரணம் என்ன என்று யோசித்து பார்த்தால், ஒன்றுமில்லாமல் இந்த உலகத்திற்கு வந்தோம். யோபு சொல்வது போல, தாய் வயிற்றிலிருந்து நான் இந்த உலகத்திற்கு என் கரங்களை விரித்து கொண்டு கைகளில் ஒன்றுமில்லாமல், புத்தியில் ஒன்றுமில்லாமல், வாழ்வில் ஒன்றுமில்லாமல் தான் ஒரு பூஜ்ஜியமாகத்தான் நான் இந்த உலகத்திற்கு வந்தேன். யாருமே நான் வருகிற பொழுது கையிலே இதோ இந்த பணத்தை கொண்டு வந்தேன், அல்லது இந்த நகையை கொண்டு வந்தேன், அல்லது இந்த வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்தேன், அல்லது இந்த அறிவோடு வந்தேன், நான் பிறக்கின்ற பொழுதே இந்த தத்துவத்தை பேசினேன், அல்லது இந்த சூழ்ச்சி சூட்சமம் எனக்கு தெரிந்திருந்தது, இந்த வேலையை நான் பெற்றுக்கொண்டு வந்தேன், நான் வருகிற பொழுதே இந்த உலகத்தில் இவற்றை இவற்றை கொண்டு வந்தேன். ஏன் இப்போது இருக்கின்ற இந்த அழகு பிறக்கின்ற பொழுது இருந்ததா? யோசித்து பாருங்கள். ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, மனிதர்கள் இந்த உலகத்தில் பிறக்கின்ற பொழுது ஒரு புழுவாகத்தான் எழுந்து நடக்க முடியாத, ஊர்ந்து தவழ்ந்து கூட போக முடியாத ஒரு அற்ப புழுவாகத்தான் இந்த உலகத்தில் மனித ஜீவன் வந்து விழுகிறது. ஆனால் கடவுளுடைய இந்த அருளால் இந்த உலகத்தில் இருக்கின்ற செல்வங்களை உடம்பாக, பலமாக, பேச்சாக, அழகாக, அறிவாக, வீடாக, உடையாக, பதவியாக, பட்டமாக, அதிகாரமாக, ஆள்பலமாக என்று கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்தில் நாம் சேர்க்கின்ற செல்வங்களாய் இருக்கின்றது. ஆண்டவர் இயேசு அழகாய் ஒரு கதையை சொல்லுகிறார். ஒருவனுடைய நிலம் நன்றாக விளைந்தது, நிலம் விளைந்தது. அதுபோல் இந்த உலகம் கடவுளால், கடவுளின் செல்வங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நிலத்தில் விளைந்ததை அறுத்து வைத்துக் கொண்டு இந்த செல்வந்தன் சொல்லுகிறான், நான் என்ன செய்வேன்? இதோ சொத்து சேர்த்து விட்டேனே, நான் என்ன செய்வேன்? அறிவு சேர்த்து விட்டேனே, நான் என்ன செய்வேன்? எனக்கென்று ஒரு புகழ் இருக்கிறது, என் பேச்சை கேட்பதற்காக இதோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், நான் என்ன செய்வேன்? இதோ எனக்கென்று வீட்டிலே பெட்டி நிறைய பணம் இருக்கிறது, பீரோ நிறைய நகை இருக்கிறது, இவற்றை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வேன்? பிரியமானவர்களே, இந்த கேள்வி எல்லோருக்கும் வருகிறது, எல்லோருக்கும் உண்டு. வாழ்வின் ஏதோ ஒரு கட்டத்தில் நம் கையிலே ஏதோ ஒன்று, ஒரு பவர், அதிகாரம் அல்லது ஒரு சக்தி, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த சக்தி வந்து சேர்ந்தாலும் ஒரு மனிதனுக்குள்ளே கேள்வி எழுகிறது, நான் என்ன செய்வேன்? உடனே அவன் கண்களை மூடிக்கொண்டு யோசிக்கிறான், ஆஹா, நிறைய பணம் வந்து விட்டது, எனவே ஆடம்பரமாக நான் செலவு செய்வேன், ஆடம்பரமாய் ஆர்ப்பாட்டமாய் நான் இருப்பேன். என் உடம்பிற்கு தேவையான உடைகளாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், அல்லது இருப்பிடமாக இருக்கட்டும், நகைகளாக இருக்கட்டும், சொகுசு வாகனங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த உலகத்திலே இருக்கின்ற செல்போன் போன்று, அல்லது இன்னும் என்னென்ன பயன்படுத்துகிறோமோ, அல்லது இதை கொண்டு உயர்ந்த பள்ளியிலே உயர்ந்த கல்லூரியிலே பணம் அதிகம் செலவழித்து ஒரு பட்டத்தை பெறுவேன், அல்லது இதை செலவழித்து ஒரு அதிகாரத்தை அரசியலாக இருக்கட்டும் அல்லது ஒரு தொழிலாக இருக்கட்டும், எனக்கு கீழே பத்து இருபது பேர் வேலை செய்வார்கள், என்னிடம் அதிக பணம் வந்துவிட்டது, என்ன செய்வேன்? ஒன்றும் இல்லைன்னா பேங்கில் கொண்டு போய் போட்டுட்டு அக்கௌண்ட்ல உட்கார்ந்துக்குவேன். இந்தியாவில் பணம் போட்டால் பிரச்சனை ஆகும்னா சுவிஸ் நாட்டில் கொண்டு போய் பேங்கில் போடுவேன். ஒன்றுக்கு முடியலையா பெட்டி பெட்டியாக பூட்டி எங்கேயாவது கொண்டு போய் பினாமிகள் வீட்டில் ஒளித்து வைத்திருப்பேன், நான் தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்வேன். பிரியமானவர்களே, இந்த செல்வந்தன் இந்த செல்வந்தன் என்று சொல்லப்படுகிறவன் அவனுடையதை அல்ல, அறுத்து சேர்த்ததை, கூட்டி சேர்த்ததை அவன் கொண்டு வந்து விட்டு அதைத்தான் சொல்லுகிறான். என் நெஞ்சே நீ மகிழ்ந்திரு, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான ஏழு தலைமுறைக்கு சேர்த்துட்டேன் சாமி, இனிமே என்ன வேணும் சொல்லுங்க, அவ்வளவுதான். ஐந்து குழந்தைகள் இதோ வளர்த்தெடுத்து விட்டேன். ஒருவன் அமெரிக்காவிலே, ஒருவன் லண்டனிலே, ஒருவன் டெல்லியிலே, ஒருவன் பெங்களூரிலே, இதோ இந்த ஊரிலே இருக்கின்ற இடங்களில் பாதியை பெற்றுவிட்டேன். இனி எனக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள். அன்பருடைய அன்பு குழந்தைகளே, மனிதர்கள் ஓடி ஓடி உழைத்து களைத்து போகின்ற பொழுது அவர்கள் இது தனக்கு நிறைவை தரும், நிம்மதியை தரும் என்று நினைத்து, ஓய்வெடு நெஞ்சே, மகிழ்ந்திடு நெஞ்சே, ஏனெனில் நீ சேர்த்து வைத்து விட்டாய் என்கின்ற ஒரு எண்ணத்தை ஒரு எண்ணத்தை இந்த எண்ணத்தை பெறுவதற்காகத்தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டங்களும் இவ்வளவு கூப்பாடுகளும் இவ்வளவு கூத்துக்களும் இந்த உலகத்திலே. நாடுகளுக்கு இடையில் சண்டை என்ன? வல்லரசு என்கின்ற ஒரே ஒரு எழுத்து. யார் பேச்சை யார் கேட்பா? எந்த நாடு மற்ற நாடுகளை ஆளுமை செய்ய முடியும்? வல்லரசு என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையை டைட்டிலாக நாட்டு பெயரில் போட்டுக்கொள்வதற்காக ஐயோ உலக நாடுகள் எல்லாம் அடித்துக் கொள்ளுகின்றன. வீட்டிலே யார் பெரியவன் என்கின்ற ஒரே ஒரு கேள்விக்கு விடை சொல்லுகிற இடத்தில் என் பெயர் வந்துவிட வேண்டும் என்பதற்காக என்னென்ன வழிகள் இருக்கிறதோ எல்லா வழிகளிலும். ஆனால் மனிதர்கள் ஒன்றை மறந்து விடுகிறார்கள், அல்லது அவர்கள் காதுக்கு அது வந்து சேரவில்லை. நீ எதெல்லாம் அழியாது நான் பிடித்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, அது உண்மையில் அப்படித்தானா? அது உண்மையில் பிடித்துவிட்ட பொருள்தானா? அழியாத பொருள்தானா? உன் கண்கள் சொல்வதை, காதுகள் சொல்வதை, இதோ இந்த உலகத்தில் நடப்பதை நீ பார்க்கிறாயே, அதற்கு பின்னால் இருப்பதை அதுதான் அறிவு, அதுதான் ஆன்மா, அதுதான் ஞானம். இந்த கண்களுக்கு பின்னால் இருப்பதை உன்னால் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால், ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, அதனால் உனக்கு வாழ்வில் என்ன பலன் வந்துவிடும்? இந்த உடம்பை பார்க்கிறாய், இந்த உடம்புக்கு பின்னால் இருக்கின்ற உயிர் என்று சொல்லப்படுகிற ஆன்மாவை, ஜீவனை, இறை தன்மையை நீ பார்க்கவில்லை என்று சொன்னால் நீ மனிதனா? ஒருவேளை நீ தண்ணீரை பார்க்கிறாய், அந்த தண்ணீருக்கு பின்னால் இருக்கிற மின்சாரத்தை ஒருவன் பார்க்கவில்லை என்று சொன்னால் இந்த விஞ்ஞான வளர்ச்சி கிடைத்திருக்குமா? ஒரு பொருளுக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு நகை பார்க்கின்றோம் அல்லது ஒரு உடை பார்க்கின்றோம், எல்லாவற்றிற்கும் பின்னாலும் என்ன இருக்கிறது? நகைக்கு பின்னால் தங்கம், அவ்வளவுதான். ஆனால் அதிலே ஒரு போட்டி. உடைக்கு பின்னால் நூல், அவ்வளவுதான். உடை விலை உயர்ந்ததா கூடியதா என்பதல்ல. ஒரு வீடு, வீட்டிற்கு பின்னால் தூக்கம், வசிக்கின்றோம், அவ்வளவுதான். ஒரு நிழல் வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் அந்த நிழலை உற்பத்தி செய்வதற்காக எவ்வளவு பெரிய ஆடம்பரம். ஒரு மானத்தை மறைக்க ஒரு நூல் தேவைப்படுகிறது. ஆனால் இந்த நூல் எப்படிப்பட்ட நூலாக இருக்க வேண்டும் என்பதற்கு பின்னால் எத்தகைய ஆர்ப்பாட்டம். உணவு, வயிறு நிறையணும், உடம்புக்கு பலம் வேணும். அப்படி இல்லை. எந்த ஹோட்டலுக்கு போகணும், விலை கூடிய அல்லது சிறந்தது என்று சொல்லப்படுகிற, ஆச்சரியமாக இருந்தது. அன்றைக்கு சொல்லுகிறார்கள், மெட்ராஸில் கூட இப்படிப்பட்ட ஹோட்டல் வந்துடுது சாமி, மத்தியான லஞ்சு பத்தாயிரம் ரூபாய் ஒரு சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு. நீங்கள் உலகத்தில் உள்ள எல்லா வகைகளையும் வைத்திருப்பார்கள், நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஒரு தடவை சாப்பிட்றதுக்கு பத்தாயிரம் ரூபாய். நீங்கள் என்ன கேட்டாலும் இருக்குங்கிறான். வெஜிடேரியன் தொடங்கி நான் வெஜிடேரியன் வரை உலக நாடுகளில் இருக்கிற எல்லா உணவும் இருக்குமா? நான் திரும்ப அதை தான் கேட்டேன், எல்லாம் இருக்கும், எவ்வளவு சாப்பிட முடியும்? இந்த வயிறு தானே. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வேளை உணவு, ஒரு மாத சம்பளமே பத்தாயிரம் என்று இருக்கிறவர்கள் இருக்கிற பொழுது, ஒரு வேளை உணவிற்காக, ஒரு அந்த லஞ்சுக்கு, மத்தியான உணவிற்காக பத்தாயிரம் கொடுக்க முடியும் என்கின்ற சிந்தனை, இது ஒரு வகையான தவறு என்பதை தாண்டி அறியாமை என்று நாம் சொல்லுகிறோம் இந்த உலகத்தில். எனவேதான் இந்த உவமைக்கு எடுத்துக்காட்டு அறிவற்ற செல்வன் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரும் கூட யாரையும் ஈஸியா திட்டமாட்டார், சொல்லுகிறார் அறிவிலியே. ஏன் இந்த அறிவில்லை என்கின்ற, அறிவிலியே என்கின்ற, முட்டாளே என்கின்ற வார்த்தை அவனுக்கு சொல்லப்படுகிறது என்றால், டே நான் என்ன செய்வேன் என்கின்ற கேள்வி வந்தது சரி, என்னிடம் சேர்ந்து விட்டது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பிட்டாலும் உங்க கையில வந்து சேரும், உங்க கையில வந்து விழும். இந்த உலகத்தினுடைய தன்மை, கடவுளின் தன்மை அப்படிப்பட்டது. கடவுள் ஆசீர்வதிக்காமல் விடவே மாட்டார். கடவுள் எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஆசீரை கொடுத்து கொண்டே இருப்பார். அது கடவுளின் பண்பு. நிலம் விளைந்து கொண்டே இருக்கும். தின்னுட்டு மாங்கொட்டையை தூக்கி சும்மா தூர போடுவீங்க, அது முளைக்கும். அட கழுத போ அப்படின்னு விட்டுருவீங்க. நீங்க தண்ணி கூட ஊற்ற மாட்டீங்க. நீங்க கை கழுவுற இடமா இருக்கும், அல்லது உங்க வீட்டு கக்கூஸ் தண்ணி போற இடமா இருக்கும். அது கவலைப்படாது. அந்த இடத்துல அது முளைச்சி வளர்ந்து ஒரு நாள் இந்தாப்பா மாம்பழம் அப்படின்னு ஒரு ஆயிரம் மாம்பழத்தை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கும். நமக்கு தான் ஆச்சரியமா இருக்கும். நான் தான் உன்னைய முளைக்கணும்னு சொல்லலையே, நான் தான் உன்னைய வளரணும்னு சொல்லலையே, உன்னைய ஒரு வெக்கமான சூடு சோரணை இருக்கிற இடத்துல கூட வைக்கலையே, உன்னைய கக்கூஸ் பக்கத்துல எல்லாம் கிடக்குன்னு நான் சீன்லாம் போனேன். ஆனா மாம்பழம் மாம்பழம். பிரியமானவர்களே, இது கடவுளின் கொடை. ஒரு மரத்திற்குள்ளதுதான் எனக்கும். எப்படி பிறந்தோம் என்பது நமக்கு தெரியும். தாய் தந்தையின் கூடுகை என்ன என்பது நமக்கு தெரியும். விழுந்து கிடக்கிற பொழுது எப்படி கிடந்தோம் என்பது தெரியும். வளர வளர ஒரு ஆணவம், அதை அகங்காரம் என்று சொல்லுகிறார்கள், அல்லது ஈகோ என்று சொல்லுகிறார்கள். மனிதன் தன்னை என்று சொல்வது தன்னுடைய ஆன்மாவையா, தன்னுடைய அகங்காரம் என்று சொல்லப்படுகிற ஆணவத்தையா, தன் புத்தியையா? தனக்குத்தானே ஒரு இமேஜ் என்று சொல்வார்கள். இமேஜ் என்றாலே பொய்யான வடிவம். ஒவ்வொருவரும் உருவாக்குகிறோம் ஒரு பொய்யான மாயையான வடிவத்தை இந்த உலகத்திலே. நான் யார் தெரியுமா? முதலில் ஒரு பெயர், அந்த பெயருக்கு கீழே நான் லேசுப்பட்ட ஆள் கிடையாது, இப்படி இப்படி இருந்தாலும் இப்படி இப்படி இருந்தா தான் இது இந்த உலகம் இந்த சமூகம் எதை உயர்ந்தது என்று சொல்லுகிறதோ அதையெல்லாம் பெற்றிருக்கின்ற ஒரு நபர். நான் குணத்திலே எப்படி தெரியுமா? அப்படிலாம் ஈஸியாக நீங்கள் என்னை சொல்ல முடியாது. நான் அப்படி அப்படி அப்படின்னு ஒரு இருபத்தஞ்சு முப்பது சொல்ல வேண்டியது. இதில் ஒரு பெருமை, இதில் ஒரு கௌரவம், அல்லது அதில் ஒரு ஆனந்தம். அப்படி சுத்தி பார்க்க வேண்டியது. தன்னை விட உயர்ந்தவன், தன்னை விட மேலானவன் எவனாவது இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்வான். கடவுள் ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே தானே இருப்பார். கடவுள் ஆசீர்வாதம் வந்து கொண்டே தானே இருக்கிறது. பிரியமானவர்களே, எனவே தன்னை எதோடு ஒரு மனிதன் அடையாளப்படுத்துகிறான்? இந்த மாய வடிவம் என்று சொல்லப்படுகிற இமேஜ் என்று சொல்லப்படுகிற ஒரு கற்பனை உருவாக்கத்தில் கிடந்து மல்லுக்கு நிற்கிறவர்கள் தான் அறிவிலியே என்கின்ற வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அந்த தங்கம் தான் நகையாய் இருக்கிறது என்றால் அதுவும் ஒரு துகள் தானே. அந்த தங்கம் உற்பத்தி செய்கிற இடத்தை போய் நீங்க பார்க்கணும். மண்ணுக்குள் மண்ணாய் அதுவும் கிடக்கிறது, அவ்வளவுதான். அதுதான் ரியாலிட்டி, அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம். அது மீண்டும் அழிந்து போகும், மாற்றொரு பெறும். அதுதான் உண்மை. மனிதனுக்கும் அதுதான்.
பிரியமானவர்களே, இந்த எண்ணம் யார் கொடுப்பான்னா வெளியில இருந்து வராது, உள்ள இருக்கிற ஆன்மா பேசும். இந்த பணக்காரன் ஏன் அறிவிலி என்றால், அவன் காதுகளில் பல பேர் ஓதினார்கள், நீ பெரிய ஆளுப்பா, ஏ அப்பா எவ்வளவு சேர்த்துட்ட அப்படின்னு சொன்னாங்க. அவன் கண்களால் பார்த்தான், இந்த பார் என் களஞ்சியங்கள் பத்தாது, இடித்து புதிய களஞ்சியங்களை பெரிதாய் கட்டுவேன். கண்கள் சொன்னது, காது சொன்னது, அவனுடைய நாக்கு சொன்னது. உண்டு குடி, பணம் கூட கூட பாவம் தன்னால வரும், வேற வழி கிடையாது. அதை பகிரவில்லை என்றால், அந்த பணத்தை மனச்சான்று சொல்லுகிறபடி நீங்கள் விட்டுவிடவில்லை என்று சொன்னால், உங்கள் ஆன்மா சொல்லுகிறபடி அந்த பணத்தை நீங்கள் செலவழிக்கவில்லை என்று சொன்னால், அந்த பணம் தன்னோடு பாவத்தை கொண்டு வரும். பணம் படைத்த எல்லா வீட்லையும் போய் கேளுங்க, ஒண்ணுமில்லாமல் இருக்கும்போது எவ்வளவு நிம்மதியா, எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளவு நிறைவா, எவ்வளவு ஹெல்த்தியா, எவ்வளவு ஆனந்தமா, எவ்வளவு உறவா இருந்தோம். இன்றைக்கு நிறைய சேர்த்து கொண்டாந்து வச்சுட்டோம், எல்லாம் போச்சு. இந்த வசனம் இல்லாத வீடு கிடையவே கிடையாது. பணம் தன்னோடு நோயை கொண்டு வந்தது, செல்வம் தன்னோடு இதோ பகையை கொண்டு வந்தது, எல்லாமே வந்து சேரும். அது இல்லைன்னு அனுபவ பாடம் நமக்கு பிரியமானவர்களே. எனவே இவைகள் வந்து சேருகிற பொழுது இந்த புலன்கள் சொல்வதை கேட்டான் இந்த பணக்காரன் செல்வந்தன். அவன் என்ன செஞ்சிருக்கணும்? இதெல்லாம் விடு, என் மனசே நீ சொல்லு, என் மனச்சான்றே நீ சொல்லு, எனக்குள் இருக்கிற ஆன்மாவே நீ சொல்லு, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தால் அது என்ன சொல்லி இருக்கும்? எப்போ அந்த செல்வமெல்லாம் என்னுடைய செல்வமா? இதெல்லாம் எனக்காக மட்டுமா வந்தது? கடவுள் கொடுத்தார். எனவே உழுதவனே, அறுத்தவனே, வாழ்ந்தவனே, இல்லாதவனே, நோயாளியே, துன்பத்தில் துயரத்தில் இருப்பவனே என்று எல்லோருடைய பார்வையும் அவன் கண்களுக்கு வந்திருக்கும். அவன் மனச்சான்று எல்லா தன்மையின் மீதும் போகும். எனக்கு கொடுக்கப்பட்டதால் நான் உயரிய செல்வம் என்று சொல்லப்படுகிற புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ள முடியுமா? புண்ணியத்தை சேர்த்துக் கொள்வதற்கு இது எனக்கு வழி காட்டுமா? உயர்ந்த தன்மை என்று சொல்லப்படுகிற தியாகம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். பாவிகளுக்காக உயிரை கொடுத்ததால், நல்லவருக்காகவோ தன் பிள்ளைக்காகவோ என்று அல்ல, யாரும் அறியாத உலகத்திலே இருக்கிற அத்தனை பாவிகளுக்காக உயிரை தியாகம் செய்ததால் அவரை கடவுள் என்று இதோ எல்லா ஆலயத்தின் மத்தியில் வைத்திருக்கிறோமே, சிம்பல், அவ்வளவுதான். எனவே இந்த ஆன்மா அவனுக்கு சொல்லி இருக்கும், நீ இதை கொண்டு என்ன செய்ய வேண்டும், எத்தகைய உதவிகள் செய்திருக்க வேண்டும், இவற்றை நீ எப்படி பகிர்ந்திருக்க வேண்டும், இவற்றை நீ எப்படி செலவழித்திருக்க வேண்டும். ஒரு மருத்துவமனை கட்டுவதா, அல்லது ஏழைகளுக்கு கல்வி கொடுப்பதா, அல்லது உணவில்லாதவர்களுக்கு தர்ம சத்திரம் நடத்துவதா? இந்த ஆண்டு எனக்கு விளைந்து விட்டது, இந்த ஆண்டு முழுவதும் இதோ தினம் தினம் என் வீட்டிலே உணவு நடக்கிறது, நோயிலும் பசியிலும் இருப்பவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளட்டும் என்று அவன் ஆன்மா ஏன் சொல்லவில்லை?
இதுதான் அங்கே கேட்கப்படுகின்ற கேள்வி. அதைத்தான் இன்றைக்கு இரண்டாவது வாசகத்திலே பவுலடிகளார் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். ரொம்ப அருமையான ஒரு வசனம். உங்களுக்குள் ஒரு மனிதன் தேடல் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் தேடல் வெளிப்புறத்திலோ உலகு சார்ந்ததிலோ இந்த ஐம்புலன்களுக்கு தேவையானதாகவோ இந்த சமூக வாழ்க்கையின் பெருமை கௌரவங்களுக்கு தேவையானதாகவோ மட்டும் இருந்தால் அந்த மனிதன் தரம் தாழ்ந்தவன். எந்த ஒரு மனிதன் மேலுலகு சார்ந்த கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை, கிறிஸ்துவின் வாழ்வை, கிறிஸ்து வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை தனக்கு தேவை என்று அதை சம்பாதித்துக் கொள்வதற்காக முயற்சி செய்கிறானோ அவன் உயர்ந்தவன், சிறந்தவன். இவ்வளவுதான். தாழ்வா உயர்வா, எது தாழ்ந்தது எது உயர்ந்தது? பிரியமானவர்களே, இன்றைக்கு இதுதான் சிக்கல். நான் பார்க்குற இடத்துலலாம் இதுவரைக்கும் நான் இப்போ பிரசங்கம் சொன்னேன் பார்த்தீங்களா, இது எல்லாரும் ஆமாசாமி ஆமாசாமின்னு ஒத்துக்கிறது தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சிக்கல் எங்கே என்றால், மனிதர்களுக்கு அது ஏன் தாழ்ந்தது, அது ஏன் இழிவானது, ஏன் அப்படி என்ன அதில் கசப்பு, அப்படி என்ன உங்களுக்கு உலகத்தின் மீது வெறுப்பு, அல்லது அப்படி என்ன இந்த உலக செல்வத்தின் மீது ஒரு வகையான பகை உணர்வு, ஏன் அது நமக்கு ஃப்ரெண்டாக இருந்தானே, it's my life, I live the life in my own way. அவன் எழுதியிருக்கான் டிஷர்ட்டில் இன்னைக்கு வசனங்கள் வருது, I know I am bad. அவன் ஜோலியை பாரு, நான் மோசம்னு எனக்கு தெரியும், நான் மோசமாக தான் இருப்பேன், ஏன் மோசமாக இருக்கக்கூடாது? நான் படிக்க மாட்டேன், ஏன் படிக்கணும்? நான் உயர மாட்டேன், ஏன் உயரணும்? நான் நல்ல பிள்ளையா இருக்க மாட்டேன், ஏன் நல்ல பிள்ளையா இருக்கணும்? ஏன் நீ சொன்னதை நான் கேட்கணும்? அப்பா அம்மாட்ட கேட்குறான், ஏன் நீ சொன்ன நான் கேட்கணும்? பிரியமானவர்களே, இன்றைக்கு அடிப்படையிலேயே பள்ளி கல்லூரிகளுக்கு போகிற பொழுது நான் சந்திக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனையே இதனுடைய நன்மைத்துவம் தெரியாதது என்பதல்ல, அவர்கள் தாங்கள் தாழ்ந்தவர்களாகவே இருப்பதற்கென்று தீர்மானமாய் முடிவு செய்கிறார்கள். இந்த முடிவை பற்றி விவிலியம் என்ன சொல்லுகிறது என்றால், அவர்களை அறிவிலி என்று சொல்லுகிறது. அவ்வளவுதான். இன்னும் தெளிவாக சொல்லுவார், இதோ நீ சொல்லுகிறாய் என் கரங்களை பார் புடைத்திருக்கிறது என்று, அது உனக்கு உடம்பில் ஏற்பட்ட புண்ணினால் புடைத்திருக்கிறது. ஏன் ஒரு உடம்பு நோய்பட்டு வீங்கினா என்ன? அப்படியா இந்த புண்ணு அழுகும், உள்ளே உனக்கு புழு பூச்சி வைக்கும். ஆரோக்கியமாய் ஒரு உடம்பு வளர்வதற்கும் நோயாய் வளர்வதற்கும் என்ன வித்தியாசம் என்று மனிதனுக்கு தெரியவில்லை. இறைவாக்கினர் சொல்லுகிறார், உன் அழுக்கை நீ அலங்காரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, நீ அழுக்கடைந்திருப்பது உனக்கு அசிங்கம் இல்லையா?
பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த கேள்விகளை கேட்க வேண்டிய ஒரு தேவையில் இருக்கிறோம். அதைத்தான் முதல் வாசகம் ரொம்ப அழகாக சொல்லித் தருகிறது. வீண், முற்றிலும் வீண் என்கின்ற ஞானம் என்கின்ற ஞான தெளிவு, ஆன்மாவின் வார்த்தை எந்த மனிதனின் காதுகளுக்கு கேட்கிறதோ அவன் கண்கள் திறந்து கொள்ளும், அவன் ஞான அறிவை பெற்றுக்கொள்வான். எவன் ஒருவனுக்கு இந்த வெளிப்புற அடையாளங்களுக்கு பின்னால் இருக்கிற உண்மை தெரிகிறதோ, வெளிப்புற அடையாளங்களுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஞானத்தன்மையை தியானத்தினாலும் ஜபத்தினாலும் தபத்தினாலும் கண்டுகொள்ள முடியும். எந்த ஒரு மனிதனுக்கு ஆன்மீகம் இல்லையோ அவன் பொருள் முதல் வாதம் என்பார்கள், மெட்டீரியலிஸ்டிக் லிவிங் என்று. அதாவது பொருளாதார வாழ்க்கையே வாழ்ந்து விலங்கிற்கும் தனக்கும் வித்தியாசம் இல்லை. நான் ஒன்றும் ஆறறிவு படைத்த மனிதன் இல்லை, நான் ஐந்தறிவு படைத்த மனிதன், விலங்கின் ஒரு பகுதி என்று வாழ்ந்துவிட்டு போய்விடுவான். எனவே இன்றைய காலகட்டத்தில் நாம் சந்திக்கின்ற சவால், மனிதர்கள் என்பவர்கள் ஐந்தறிவை தாண்டி ஆறாவதுக்குள் வந்தவர்கள். ஆறாவது என்பது உயர்ந்தது, உயர்ந்தது என்பது மேன்மையை தேடும். வள்ளுவர் சொல்கிறார், ஏ கனி இருக்கு, காய் இருக்கு, நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, ஏம்பா காயை போட்டு கடிக்கிற? நீ புத்தி உள்ள மனுஷனா இருந்தா கனியத்தானே சாப்பிடணும், நல்லதைத்தானே எடுக்கணும், நல்லதைத்தானே செய்யணும். அந்த கன்விக்ஷன், அந்த உறுதிப்பாடு, நான் மனிதன், மனச்சான்றுடையவன், நான் விலங்கல்ல, புலன்களால் மட்டும் வாழ்வதற்கு, நான் உணர்வு பூர்வமாக மட்டும் இருப்பவன் அல்ல, அறிவை அறிவு கொழுந்தை மேல் நோக்கி வைப்பவன், அது ஆன்மாவினுடைய வெளிச்சம் என்கின்ற அந்த சிந்தனைக்காகவும் இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். இந்த வாசகங்கள் நமக்கு ஆழமான தியானத்தை தருவதாக.